இல்லை. அதை தானே சொல்லிட்டு இருக்கோம். உலகத்திலேயே வந்து முடியாதுங்கிற சொல்ற ஒரே நபர் திரு எடப்பாடி பழனிசாமி. அப்ப அவருடைய எண்ணம் எதுவாக இருக்கிறது என்று நீங்க தெரிஞ்சு கொள்ளலாம்.
நாடாளுமன்ற தேர்தல் களம் சூடு பிடிச்சிருக்கிறத நீங்க தினமும் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அந்தந்த கட்சியில அந்தந்த கூட்டணியை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படித்தான் அண்ணன் ஜெயக்குமார் பேட்டியை கொடுக்குறப்ப என்ன சொன்னாரு அப்படின்னா, இந்தியா கூட்டணி மாறி திமுக கூட்டணியும் நெல்லிக்காய் மூட்டை போல செதறிடும் அப்படின்னு சொல்லியிருக்கார்.
தேர்தல் நாள் நெருங்க நெருங்க எந்தெந்த கட்சியோட கூட்டணி எவ்வளோ இடங்கள் எல்லாம் நாங்கள் வந்து ஒதுக்குறதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு தெரிய வரும். உங்களுக்கு வடக்கில் என்னாச்சு, இந்தியா கூட்டணி நெல்லிக்காய் மூட்டை மாதிரி இப்போ வந்து சிதறிட்டு இருக்கு. இப்போ அதே மாதிரி நிலைமை வந்து தமிழ்நாட்டில் வரும், அதுக்கு நாள் இருக்குது. அதனால் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வந்து இப்போ திமுகவோட இருக்கிறவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே கொள்கையில் ஊறினவங்க கிடையாது, எல்லாம் வெவ்வேறு கொள்கையில். காங்கிரஸை வந்து எப்போதுமே கம்யூனிஸ்ட் ஏற்றுக்காது. அதே போல் ரெண்டு கம்யூனிஸ்ட்டுக்கும் மாறுபட்ட கருத்து இருக்குது, சிபிஐ சிபிஎம். அதே போல் வந்து சிபிஎம்க்கு வந்து காங்கிரஸ் ஒத்து வராது. அதே போல் வந்து பல முரண்பாடுகள் வந்து அந்த கூட்டணியில் இருக்கிற நிலையில் கண்டிப்பாக வந்து தேர்தலுக்கு இன்னும் நாள் இருக்குது. எனவே அந்த வகையில் வந்து அது சம்மந்தமான எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு கூட்டணி வந்து அமைக்கிறதுக்கு உண்டான எல்லா முயற்சிகளும் வந்து கட்சியின் சார்பில் கட்சியின் அடிப்படையில் எடுக்கிற எடுக்கிற அடிப்படையில் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து அந்த உரிய நேரத்தில் வந்து தெரிய வரும்.
இவர் இப்படி சொல்ல அண்ணன் சேகர்பாபு என்ன சொல்றாரு அப்படின்னா, திமுக கூட்டணி நெல்லிக்காய் மூட்டையில ஒரு எஃகு கோட்டை அப்படின்னு பதில் சொல்லியிருக்கிறார். அது மட்டுமா, வானதி ஸ்ரீனிவாசனுக்கு தைரியம் இருந்தா சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு சென்னையில இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தொகுதிகளில் ஒரு தொகுதியில நின்று பார்க்கட்டுமே அப்படின்னு சவால் விட்டுருக்கிறாரு. அதுக்கு பக்கத்தில் இருக்கிற சிரிக்கிறாரு பாருங்க வெக்கப்பட்டு. ஆக பார்த்துட்டு வாங்க.
எத்தனை பேரை தங்கள் தோள் மீது ஏற்றி வந்தாலும் திடம் தோள்கள் கொண்ட எங்களுடைய முதல்வர் வணக்கத்துக்குரிய தளபதி அவர்கள் இருக்கின்ற வரையில் தமிழகம் திராவிட மண்தான் என்பதை நிரூபிக்கின்ற வகையில் திராவிட மாடல் ஆட்சியில் முப்பது மாத காலங்களில் பலனடைந்த மக்கள் நாற்பதுக்கு நாற்பது பாண்டிச்சேரியும் உட்பட மாண்புமிகு தமிழக முதல்வர் அவருடைய உழைப்பிற்கு, அவருடைய மக்கள் நல திட்டங்களுக்கு பரிசாக அளிக்க தயாராக இருக்கின்றார்கள். வானதி போன்றவர்கள் வேண்டுமென்றால் சட்டமன்ற உறுப்பினர் பதவியை துறந்துவிட்டு சென்னையிலே இருக்கின்ற மூன்று நாடாளுமன்ற தொகுதிகளில் எதையாவது போட்டியிட்டு வெற்றி பெற்று காட்டட்டும். அவர் கூறுவதையெல்லாம் அதன் பிறகு நாம் ஏற்றுக்கொள்கிறோம்.
அதே போல
இது மேல கடுமையா நீ பிரஸ் நியூஸ் வந்துச்சு உங்களுக்கு தலைப்பு.
அதிமுகவோட முன்னாள் அமைச்சர் சொல்லியிருக்காரு, அதிமுகவோட முன்னாள் அமைச்சர் என்ன சொல்றாருன்னா, தூக்கத்தில் எழுந்து கேட்டா கூட பாஜகவோட கூட்டணி இல்ல அப்படின்னும், அதே போல திமுக கூட்டணி விரைவில் நெல்லிக்காய் மூட்டை போல சிதறும்னு சொல்லியிருக்காரு.
அவருடைய கனவு பகல் கனவாகத்தான் இருக்கும். திமுக கூட்டணி நெல்லிக்காய் மூட்டை போல அல்ல, எஃகு கோட்டையை போல உறுதியாக இருக்கிறது என்பதை அவருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
அண்ணனுக்கு பதில் சொல்ற மாதிரி அக்கா ஒரு போடு போட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, இத்தனை வருஷமா கட்சி தொடங்கி நடத்திட்டு வர்றதே தேர்தலை சந்திக்கிறதுக்கு தாங்க. பாஜகவுக்கு தேர்தலை பார்த்து எதுக்குங்க பயம் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
நாங்க இத்தனை வருஷம் எங்க கட்சி நடத்திட்டு இருக்கோம். ஒரு தேர்தல் கூட நாங்க புறக்கணிக்கிறேன்னு சொல்லல. நாங்க மக்கள் கிட்ட திரும்ப திரும்ப வேலை செய்யறோம். மக்கள் கொடுக்கிற வாக்குகளை வாங்குறோம். எங்கள் ஆதரவை நாங்கள் பலப்படுத்திக் கொண்டே வருகிறோம். அதனால எந்த தேர்தலையும் பார்த்து பிஜேபிக்கு பயம் இல்ல. நாங்க அரசியல் கட்சியா இருக்கிறதே தேர்தலில் நின்று மக்களோட ஆதரவு வாங்குறதுக்கு தானே.
ரஜினியிடம் ஆதரவு கோருகிறீர்களா? வரும் பாராளுமன்ற தேர்தலில் பாஜக ரஜினியிடம் ஆதரவு.
திரு ரஜினிகாந்த் அவர்கள், திரு கமலஹாசன் அவர்கள், இன்னும் நீங்க எத்தனை நடிகர் வேணாலும் வச்சுக்கோங்க. எல்லா இங்க
அவங்க உங்க உங்க தரப்புல ஆதரவா இருக்கிறதுனால தான்.
நான் கே நான் சொல்றது எந்த நடிகர் நடிகைகளா இருந்தாலும் ஏன் உங்ககிட்ட கூட நாங்க ஆதரவு கேட்கறது எங்களோட எங்களோட வேலை. உங்க எல்லாத்துக்கிட்ட நாங்க ஆதரவு கேட்போம். கொடுக்கறதும் கொடுக்காததும் உங்களோட விருப்பம்.
இவங்கெல்லாம் ஒரு பக்கம் இப்படி முட்டி மோதிட்டு இருக்க, அண்ணன் திருமாவளவன் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அட என்னங்க பேசிட்டு இருக்கிறீங்க, பாஜக எல்லாம் ஒரு பொருட்டே இல்லைங்க, அதன் தலைமையில் ஒரு மூன்றாவது அணி அமைஞ்சா அதெல்லாம் அணியே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கார்.
பாஜக வந்து ஒரு போட்டியே கிடையாது தமிழ்நாட்டு அரசியல்ல. இங்க இன்றைக்கும் திமுக அதிமுக என்கிற போட்டி நிலவுகிறது. திமுக கூட்டணி அதிமுக கூட்டணி என்றுதான் தமிழ்நாட்டிலே தேர்தல் களம் அமையும். பாஜக ஒரு பொருட்டே அல்ல. அது ஒரு அணியாக இருக்காது.
நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வை, அதுதான் அதிமுக அப்படின்னு அண்ணன் ஜெயக்குமார் சொல்லியிருக்கிறார். அது மட்டுமா, அண்ணன் வணக்கண்ணே அண்ணன் வணக்கண்ணன்னு ஊலை கும்பிட போடுற அண்ணாமலை நாங்க இல்லைன்னும் கடுமையா விமர்சனத்தை முன் வச்சிருக்கார்.
அண்ணாமலையை பொறுத்தவரையில் இப்போ ஒரு தன்னுடைய ஏற்கனவே நம்முடைய துணை பிரதமர் சொன்னது போல தன்னை முன்னிலைப்படுத்துறார் தன்னை முன்னிலைப்படுத்துறார் அவருடைய பிஜேபி, அது அவருடைய கட்சியினுடைய விஷயம் விஷயம் அது அதுக்குள்ளே நான் போக விரும்பல. பிஜேபி வந்து முன்னிலைப்படுத்தலை, அது வந்து அங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியும். அதனால் இன்னைக்கு அவரை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நடக்காத விஷயத்த இந்த மாதிரி வந்து ஒரு சொல்லி திசை திருப்பலான்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து அதை வந்து தமிழ்நாட்டு மக்களும் ஏற்றுக்க மாட்டாங்க, தொண்டர்களை வந்து ஏற்றுக்க மாட்டாங்க, யாருமே ஏற்றுக்க மாட்டாங்க. கண்டிப்பாக அந்த அவருடைய அவருடைய பாணி எப்படின்னு தெரியும். அதாவது நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்ட பார்வைன்னு அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். நாங்கள் ஒன்றும் வந்து அண்ணாமலை மாதிரி ஊழ கும்பிடு போட்டு அண்ணே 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 அண்ணேன்னு சொல்லி ஊழ கும்பிடு போடுற ஆள் இல்லை. அதனால் ஊழ கும்பிடு போட்டு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களை எப்படியாவது ஏமாற்றி இங்கே கால் ஊன்னன்னு நினச்சி எது வேண்டுமானாலும் சொல்லலாம் நினைத்தால் அது வந்து விடலுக்கு இறைத்த நீர் போல, விடலுக்கு இறைத்த நீர் போல அது வீணாக தான் முடியும். அது அதனால் அதனால் ஒரு பிரயோஜனம் வரப்போதில்லை. அது கத்துறவங்க கத்திக்கிட்டு இருக்கட்டும், அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை.
அப்படியே ஒரு யூட்டன் போட்டு அண்ணன் இப்படி சொல்லியிருக்கிறாரு, இதுக்கு நீங்க என்ன சொல்றீங்கன்னு நம்ம அண்ணன் எல்முருகன் கிட்ட கேட்க அவர் என்ன சொல்லிட்டாரு, நாற்பதும் நமதே நாடும் நமதேன்னு சொல்லியிருக்கார்.
பாரதிய ஜனதா கட்சியினுடைய நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்றத்தில் உட்கார்ந்திருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழ் மன்னனுடைய பாண்டிச்சேரியினுடைய ராஜ்யசபா உறுப்பினர் அங்க பாராளுமன்றத்தில் இருக்கிறார். தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி மிக வேகமாக மக்கள் விரும்பும் கட்சியாக, அதிவேகமாக வளர்ந்து வருகின்ற கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி இருக்கும். நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் நானூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக மீண்டும் பிரதமராவது உறுதி செய்யப்பட்ட ஒன்று. இந்த முறை தமிழகத்திலிருந்தும் நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள், தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அங்கிருப்பார்கள்.
கடந்த சில நாட்களாக இந்தியா கூட்டணி கட்சிகள் சில பல சிக்கல்களை சந்திச்சுட்டு வர்றதை நம்ம தினம்தோறும் செய்திகள்ல பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில நிதிஷ்குமார் விலகல் மிகப்பெரிய பின்னடைவா அப்படின்னு டி கே இளங்கோவன் கிட்ட கேட்க அவர் என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, தம்பி நீங்க விலகினதை பத்தி மட்டும் பாக்குறீங்க, அவருக்கு எந்த அளவுக்கு அழுத்தத்தை பாஜக கொடுத்திருக்கோம் அப்படின்னு யோசிச்சு பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. யோசிக்கணுமோ?
நிதிஷ்குமாருக்கு எத்தகைய அழுத்தம் பிஜேபி கொடுத்திருக்கிறது என்று தெரியவில்லை. முதலில் அதை தெரிந்து கொள்ள வேண்டும். பிஜேபி எந்த வகையான விளையாட்டிற்கும் தயாராக இருக்கிறது. ஏனென்றால் அவர்களுக்கு தோல்வி பயம் வந்துவிட்டது. அதனாலே எந்த வகையான அழுத்தத்தையாவது கொடுத்து இந்த கூட்டணியை உடைக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அதில் முதல் பலியாக நிதிஷ்குமார் ஆகியிருக்கிறார் என்று நான் கருதுகிறேன். இந்த கூட்டணியை பொறுத்தவரை வலிமையாக இருக்கிறது. மக்கள் பாஜக அரசை அப்புறப்படுத்த வேண்டும் என்பதிலே உறுதியாக இருக்கிறார்கள். எனவே மக்கள் பக்கம் இந்தியா கூட்டணி நிற்கிறது.
இதுல ஒரு பின்னடைவா இல்லையா? அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு பக்கம் நாங்க போறோம்ன்றாரு, அவர் ரெண்டு ஸ்டேட்ல ஆட்சியில இருக்காரு.
அவங்க யாருமே வந்து கூட்டணியிலேருந்து வெளியே போகணும்னு சொல்லலை.
மம்தா.
எல்லாரும் பிஜேபி அப்புறப்படுத்தணுங்கிறதுல ஒன்றா நிற்கிறாங்க. இந்த நேரத்தில் இதை சொன்னாலும் தேர்தல் நேரத்தில் ஒரு கூட்டணி காங்கிரஸ் இணைந்து அவர்கள் போட்டியிடுவார்கள் என்பது எங்களுக்கு தெரியும். ஏனென்றால் எல்லோருடைய அச்சமும் இந்த அரசியலமைப்பு சட்டத்தை ஒழித்து கட்டிவிட அந்த பாஜக கருதுகிறது. மாநில உரிமைகளை முற்றிலுமாக பறித்துவிட பாஜக நினைக்கிறது என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று.
இந்தியா கூட்டணியோட கதை ஒரு பக்கம் பரிதாபமா அந்த மாதிரி போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் அங்க நாங்க ஒரு வேஸ்ட் லக்கேஜை வேண்டா வெறுப்பா தூக்கி சுத்திக்கிட்டு இருந்தோம். இப்போ தூக்கி போட்டுட்டு சுதந்திரமா வெற்றி நடை போடுறோம் அப்படின்னு முன்னாள் அமைச்சர் நத்தம் விஸ்வநாதன் சொல்லியிருக்கிறார். யார் அப்படி அவர் சொல்லியிருப்பாரு பாருங்களேன்.
மத்தியிலே இருக்கின்ற ஆட்சி இன்றைக்கு பிஜேபி பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் நமது கூட்டணி இருந்தோம் இல்லைன்னு சொல்லவில்லை. ஆனால் அது கூட அந்த கூட்டணியை கூட ஒரு வேண்டா கருப்பு வேண்டா வெறுப்பாக கசப்பாக வேண்டு வேண்டாம் பல முறை நமது வேண்டா வெறுப்பு கசப்பாகத்தான் அது வேண்டாத சுமையாக தூக்கி சுமந்து வந்தோம். ஒரு கட்டத்திலே பார்த்தவுடன் அந்த வேதனை இப்ப எதுக்கு தேவையில்லாத வேஸ்ட் லக்கேஜ் அதே மாதிரி எதுக்கு தேவையில்லாத சுமையை நாம் தூக்கி சுமக்க வேண்டும். நாம் ஏன் தோல்வி தேவனை தேடி அமர்ந்து கொண்டு நாம் ஏன் அழுத்தம் கொடுத்துக் கொண்டிருக்கின்ற அந்த தேவையில்லாத அந்த சுமையை தூக்கி தூக்கி எறிய வேண்டும். மிக சுலபமாக நாம் வெற்றி நிலை கொள்ளலாம். ஆகவே பிஜேபி அரசும் இன்றைக்கு நம்ம தமிழகத்திற்கு எந்த ஒரு கொள்கையும் கிள்ளி போடவில்லை.